எவ்வளோ கால் கிலோ கட் பண்ணலாம் பாருங்க. இந்த கால் கிலோ கிரேப் இருநூற்றம்பதாம். மலிவாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் பாருங்க, மாதுளம் மரங்கள் கணக்கு காணப்படுகின்றது பாருங்க. பாருங்க, பனை உணவு செய்யப்பட்ட பொருட்கள். பாருங்க, இப்போ நாங்கள் சாப்பாடு கடையை வந்து வழியாக வந்து பாருங்க, பூங்கா பக்கத்தில் இருக்குது பாருங்க. பூங்கா பக்கத்தில் இருக்குது பாருங்க. ஜூம் போட்டு காட்டுறேன் பாருங்க. பூங்கா பக்கத்தில் இருக்குது. சின்ன பிள்ளைகள் விளையாடுற பாருங்க. தீபம் காட்டி கொண்டிருக்கிறார். கடை திறந்துருக்கிறார் உங்களுக்கு தீபம் காட்டி கொண்டிருக்கிறார். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மதுசன். இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ வழமை போல் வீட்டுக்கு பின்னால் இருக்கோம் பின்னால் இருக்கோம் பார்க்கக்கூடியா இருக்கிறாங்க. ஸோ வந்து என்னடா அப்படியே வலிக்கிட்டு இருக்கிறான்னு நீங்கள் கேட்பீங்க. என்ன வெளியே வலிக்கிட்டு இருக்கிறான், எங்கே போகிறான்னு கேட்பீங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு பயணம், திடீர் பயணம் போகிறோம். பார்க்கக்கூடிய இருக்கும் வலிக்கிட்டு இருக்கிறேன். மற்றது ட பயணம் போகிறோம். மற்றது டைம் கொஞ்சம் மட்டும் மட்டும் இருக்குது. ஏழு மணிக்கு எனக்கு பஸ்ஸு பஸ்ஸு திடீர்னு பஸ்ஸில் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மழை வருது. மழை வர வழியாக மழை வர்றது வழியாக நாங்கள் பஸ்ஸு தான் போகணும். திடீர் திடீர்னு மழை வர்ற வழியாக பஸ்ஸு தான் போகணும். பெரிய நனைஞ்சு போடுவோம். நாங்கள் என்னத்துக்கு போகிறோம்னு தமிழ்ல தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்துங்க, தமிழ்ல என்னத்துக்கு போகிறோம்னு தெரிஞ்சிருக்கும். என்னத்துக்காண்டி போகிறோம்னு நாங்கள் வீடியோ என்று முடிவில் சொல்கிறோம். இப்போ எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை சாரி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பருத்துறையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, பஸ்ஸுக்காண்டி பருத்துறையில போய் நோ போய் கொண்டிருக்கிறோம். மோட்டைக்கு போய் கொண்டிருக்கிறோம் பஸ்ஸுக்கு. போகிற வாதைகள் கோழிக்கடை சிவபிராசம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியை பருத்துறையில போய் பார்ப்போம். நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
ஸோ நான் அங்கே போய் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு அங்கே காட்டுறேன் உங்களுக்கு. நாங்கள் இப்போ வந்துட்டோம் கச்சேரிக்குள்ளுக்க. வீடியோ எடுக்க இயலாது. நாங்கள் வெளியால் வந்து உங்களுக்கு என்னத்துக்கு அனுப்பி நாங்கள் வந்து காட்டுறோம்னு சொல்கிறோம். நாங்கள் கச்சேரிக்குள்ளுக்க போய் கொண்டு இருக்கிறோம். உள்ளுக்க போய் கதை இயலாது. நாங்கள் வெளியால் வந்து கதைக்கிறோம். இப்போ நாங்கள் லேனஸை விட்டு வழியால் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ உள்ளுக்க சாப்பிட வந்துருக்கோம். அப்போ சோடா குடிச்சு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. பாருங்க, இப்போ நாங்கள் சாப்பாடு கடையை விட்டு வழியாக வந்து பாருங்க, பூங்கா பக்கத்தில் இருக்கு பாருங்க. பூங்கா பக்கத்தில் இருக்கு பாருங்க. ரூம் போட்டு காட்டுறோம் பாருங்க. பூங்கா பக்கத்தில் இருக்குது. சின்ன பிள்ளைகள் விளையாடுற பாருங்க. மெயின் ரோட்ல இருக்கிறோம் பாருங்க. பக்கத்தில் கச்சேரி இருக்குது. பஸ் ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் போகிறோம் யாழ்ப்பாணத்துக்கு. அந்த பக்கத்தில் பூங்கா இருக்குது, இதுக்குள்ளேயும் போகலாம். அந்த வாகனங்கள் வருகின்றன பாருங்க. இப்போ நாங்கள் பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டோம். யாழ்ப்பாணம் போகிறோம். யாழ்ப்பாணம் போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். அங்கால மிச்சத்தை அங்கால கடைக்கு போவோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். பாருங்க, ரோட்டில் பாருங்க, கச்சேரி இருக்கு. நாங்கள் இடத்துக்கு வந்து வந்து கடைசி முடிவில் சொல்லுவோம். பாருங்க, நாங்கள் மெயின் ரோட்டில் இருக்கிறோம். பஸ் போகுது. நாங்கள் இந்த பஸ்ஸில் இப்போ யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கே போய் கடைசி முடிவு தான் உங்களுக்கு என்னத்துக்கு வந்த நாங்கள்னு சொல்லுவோம். நாங்கள் பஸ் வலிக்கிட்டு நாங்கள் பஸ்ஸில் போய் கொண்டு இருக்கிறோம் பாருங்க. என்ன இடம்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் எங்கூட வர்றதில்லை, அது யார் தெரியாது என்ன இடம். நாங்கள் போய் கொண்டு இருக்கோம். அப்படி போய் கொண்டு இருக்கோம். பஸ்ஸில் மழை முடியாது பஸ்ஸில் தான் போய் கொண்டு இருக்கோம். சேச் சேச் போல பாருங்க. என்ன சேர்ச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் சிலுவை நடுற இடம், சிலுவை நடுற இடம் பாருங்க.
நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. அங்கே கூடிய யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இங்கிருந்து யாழ்ப்பாணம் போனா போல பார்ப்போம். பாருங்க, நாங்கள் பூங்கா ஸ்டேடியம் ஸ்டேடியத்தை தாண்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதான் அந்த பூங்கா, சிறுவர் பூங்கா. சிறுவர் பூங்கா தாண்டி கொண்டு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இதான் யாழ்ப்பாணம் நூலகம், யாழ்ப்பாணம் நூலகம். இது ஸ்டேடியம். ஸ்டேடியத்தை தாண்டி கொண்டு போகிறோம். இதான் மணிக்கூட்டு கோபுரம் பாருங்க, யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம். மார்க்கெட் பாருங்க, சனங்கள் குறைஞ்சிட்டு காணப்படுகின்றது பாருங்க. அதுக்கு மார்க்கெட் பூட்டுப்பட போகுது. இந்த மாம்பழங்கள் பாருங்க, பைனாவுடையில் செய்யப்பட்ட பொருட்கள். மீட்டு பற்றிய இங்கே ஸ்வீட் ஐட்டங்கள் இருக்கின்றது பாருங்க. எவ்வளோ கால் கிலோ?
என்ன எடுக்காத.
உங்களை உங்களை கட் பண்ணலாம் பாருங்க. இந்த கால் கிலோ கிரேப்ஸ் இருநூற்றம்பதாம், மலிவாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் பாருங்க, மாதுளம் மரங்கள் காண காணப்படுகின்றது பாருங்க. நாங்கள் இதான் மிக்சர் சென்டர் உடுப்பு. இது தோடு கடை பாருங்க. இதான பாத்திர கடைகள். மற்றது இந்த போஸ்ட் கடை இருக்குது. இந்த உடுப்பு கடை ஒன்று இருக்குது பாருங்க. அரிய கோணத்தை தாண்டி கொண்டு போய் கொண்டு ஆரியகுளம் தாண்டி வந்து பாருங்க, அது கூடிய அவைக்கின்றது தான் ஆரியகுளம். பாருங்க, நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம் பாருங்க. வீட்டை முத்தத்தில் இருக்கிறோம் பாருங்க. முத்தத்தில் இருக்கிறோம், வீட்டு முத்தத்தில் இருக்கிறோம். நாங்கள் என்னத்துக்கு போனாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறோம்னு சொன்னாங்க. என்னத்துக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. நான் இப்போ என்னத்துக்கு போனேன்டா, மெடிக்கல் எடுக்க போனான். மெடிக்கல் எடுக்க போனேன். என்ன காரணம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். அந்த வீடியோ வரும், அந்த வீடியோவில் பாருங்க. இப்படியே வீடியோ முடிச்சு கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.